புத்தி கூர்மையும் சிறந்த அறிவாற்றலையும் ஞானத்தையும் கொடுக்கக்கூடியவர் புத்திக்காரகன்னு சொல்லக்கூடிய புதன் பகவான ராசி அதிபதியாக கொண்ட கன்னி ராசிக்காரர்களுக்கு வணக்கங்க. நவ கிரகங்கள்லேயே சூரியனுக்கு ரொம்ப அருகில் இருக்கக்கூடியவர் இவர்தான். இதனால தான் என்னவோ சூரிய பகவானை போலவே புதன் பகவானும் நம்மோட வாழ்க்கைக்கு வெளிச்சத்தை தரக்கூடியவராக விளங்குறாரு. ஒருத்தவங்க வாழ்க்கையில் எதை வேணால் இழக்கலாங்க, சொத்தை இழக்கலாம், உறவுகளை இழக்கலாம், எது போனாலும் சரி, இவரோட அனுகிரகம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு புத்தி இருக்கும், அறிவு இருக்கும். இதன் காரணமாக நம்ம இழந்த எல்லாத்தையுமே திரும்ப பெற முடியும். இவரை பொறுத்த வரைக்கும் அறிவு, புத்தி, ஞானம் இதை வந்துட்டு கொடுக்கக்கூடியவருங்க. இத்தகைய சுகபோக தன்மையை அருளக்கூடிய புதன் பகவானை வணங்கி இந்த பதிவை நம்ம தொடங்கலாம். இந்த அளவிற்கு உயர்ந்த தன்மைகளை அருளக்கூடிய புதன் பகவானை அதிபதியாக கொண்ட கன்னி ராசிக்காரங்க சிறப்பான வாழ்க்கையை வாழ்கிறாங்களா, செல்வ செழிப்பாக வாழ்கிறாங்களா? எதை இழந்தாலும் பரவாயில்ல, என்னோட அனுகிரகம் இருந்தாக்கா ஏகபோக வாழ்க்கையை வாழலான்னு சொல்றியேம்மா, நாங்கள் அப்படி வாழலையே, எங்களுக்கு கஷ்டம் மட்டும்தானே மிச்சமாக இருக்குது. சொல்லப்போனால் நிறைய இடங்கள்ல பாசத்தால் ஏமாந்து நிற்கிறோம். வீட்லேயும் சரி வெளியிலையும் சரி எல்லார்கிட்டையும் ஏமாறுறது நாங்களாக மட்டும்தான் இருக்கோம். உண்மைதான், நான் சொல்கிறத மறக்க மாட்டேங்க. நாங்கள் நல்லா சிந்திக்கக்கூடியவங்க தான், நல்லா செயல்படக்கூடியவங்க தான். எல்லாமே இருந்தும் எங்களால் இது வரைக்கும் ஏன் வெளிச்சத்துக்கே வர முடியல? நீ இப்போ புதன் பகவானை சொன்ன இல்லையா, புதன் பகவானோட அனுகிரகம் இருந்துச்சு அப்படின்னா வாழ்க்கை வெளிச்சமாக இருக்கும். அவர் அதிபதியாக வச்சுருந்தோம், நாங்கள் ஏன் இன்னும் வெளிச்சத்துக்கு வரல? எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு கஷ்டத்தில் போய் மாட்டிக்கிறோமே, சுற்றி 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 நாங்கள் பண்ண தப்புக்காக போய் தலையை கொடுக்கல, மற்றவங்க பண்ண தப்புக்கும் நாங்கள் தலையை கொடுத்து நாங்கள் வந்து சுமையை சுமக்க வேண்டியதாக இருக்கே. காரணம் என்ன? எங்கே போய் கேட்குறது? யார்கிட்ட போய் கேட்குறது? தெய்வத்தை வழிபாடு செஞ்சாலும் பெருசாக எனக்கு எந்த மாற்றமுமே வரலையேன்னு புலம்பக்கூடிய கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த பதிவு உங்களுடைய புலம்பல்களுக்கு ஒரு பதில் சொல்லுங்கள். அதுக்கு முன்னாடி புதன் பகவானை கண்டிப்பாக நீங்கள் வணங்கியே ஆகணுங்க. புதன் பகவான் உங்களுக்கு எல்லா விஷயத்தையும் கொடுப்பாரு. தினமும் அனுதினம் காலையில் ஒரே ஒரு முறை சொல்லுங்கள். என்னன்னா, முதல்ல இது என்னன்னு எனக்கு புரியலமா, என்னன்னு வணங்கணும் அப்படின்னு கேட்டுக்கோங்க. ஓம் புதன் பகவானே போற்றி போற்றி. உங்கள் அதிபதியோட காயத்ரி மந்திரம் தான் இது. அனுதினமும் இவரை நினச்சி ஒவ்வொரு நாளையும் தொடங்க அது சிறப்பாக இருக்குங்க. அது எப்பேற்பட்ட இக்கட்டான சூழ்நிலை வந்தாலும் உங்களுக்கு புத்தி சாதுரியம் பாதுகாக்கும். அதுக்கு இவர் உங்களுக்கு துணை வருவார். அப்படி அனுதினமும் முடியாத பட்சத்தில் புதன்கிழமையிலாவது இவரோட காயத்ரி மந்திரம் சொல்லி வீட்டில் வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. ஏமா இப்போ வந்து புதன் பகவான் வழிபாடு செய்ய சொல்கிற அப்படின்னு கேட்டிங்கன்னா, புதன் இருந்தால் மட்டும்தாங்க உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். என்னோட அனுகிரகம் இப்போ நீங்கள் சொன்ன கஷ்டங்கள் எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் இருக்குன்னா இவர் உங்களுக்கு வலுவில்லாமல் இருக்காருந்தாங்க அர்த்தம். ஸோ கன்னிராசி கட்டாயம் புதன் கிழமை தோறும் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. பச்சை காய்கறிகள் இல்லாத இலை மக்களுக்கு தானம் கொடுங்க. அதே போல் நவ கிரகங்களில் வீற்றக்கூடிய புதன் பகவானுக்கு பச்சை வஸ்திரம் சாற்றி பச்சை பயிரை வந்துட்டு அவருக்கு நெய்வேத்தியமாக வச்சு படைச்சி வரக்கூடிய பக்தர்களுக்கு தானம் கொடுங்க. அதே மாதிரி பசுமாட்டுக்கு பச்சை பயிரை ஊற வச்சு அந்த பச்சை பயிரோட வெல்லம் கலந்து பசுமாட்டிற்கு உணவாக கொடுக்க கோடான கோடி தேவர்களுக்கு உணவளித்த புண்ணியம் உங்களை வந்து சேருங்க. எப்பேற்பட்ட எந்த ஒரு ஜென்மத்தில் நீங்கள் செஞ்ச பாவமாக இப்போ உங்களை தொடர்ந்து வந்துட்டு இருந்தாலும் அது விலகி போகும். வாழ்த்துக்கள்ங்க. நலமாக வாழ இது ஒரு வழி. இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் இதை செஞ்சீங்கன்னா வாழ்க்கை வந்து நல்லா இருக்குங்க. புதன் பகவானினோட அருளாசியில் கன்னி ராசிக்காரர்கள் இனி அமோகமான வாழ்க்கையை வாழ போகிறீங்க. எல்லாமே விலகி போகுங்க. இது ஒரு வழி. இந்த பதிவு உங்களுக்கு எந்த மாதிரி வெளிச்சத்தை கொடுக்க போகுது இதையும் வந்து நம்ம இப்போ தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். இப்போ மாற்றம் வருது மாற்றம் வருதுன்னு சொன்னேன் இல்லையா, யாரால் தெரியுங்களா? குருவால். குருவருள் இருந்தால் திருவருள் கிடைக்கும். குரு பார்வை கோடி நன்மை. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். நவ கிரகங்கள்லேயே சுபக்கிரகம்னு பேர் எடுத்தவர் அதிபதி போகிற நவக்கிரக இளவரசன். இவரை பொறுத்த வரைக்கும் குருவிற்கெல்லாம் குரு. இவரால் தான் கன்னிராசிக்காரர்களுக்கு மாற்றம் வரப்போகுதுங்க. திடீர் அதிர்ஷ்டம்னு கூட சொல்லலாம். பணம் கொட்ட போகுதுன்னு சொல்லலாம். ஆனால் ஒரு சில விஷயங்களை மட்டும் கன்னிராசி கவனமாக இருக்கணும். அது குரு சுபத்துவம் பொருந்திய கிரகம். இவரை பொறுத்த வரைக்கும் கன்னிராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்ட பலன்களை கொடுக்க போகிறாரு. என்ன அதிர்ஷ்ட பலன்னா செல்வம், மகிழ்ச்சி, குடும்பம், ஆரோக்கியம். ஒரு மனுஷனுக்கு இது ரொம்ப முக்கியமான விஷயம். அதையும் உங்களுக்கு கொடுக்க தாங்க போகிறாரு. குரு பகவானினோட தாக்கம் உங்களுக்கு அதிர்ஷ்டம். இப்போ கன்னிராசிக்காரர்களுக்கு குரு பகவானை பொறுத்த வரைக்கும் 10ஆம் இடத்துக்கு வர்றாரு. இது ஒரு சிலருக்கு தெரிஞ்சிருக்கும். 10ஆம் இடத்துக்கு குரு வந்தால் பதவி பறிப்போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அது கன்னி ராசிக்காரர்களுக்கு பொருந்தாதுங்க. 10ஆம் இடத்துக்கு வரக்கூடிய குருங்கிறவர் நீச்சம் அடையிறதில்லை. அதனால உங்களுக்கு வேலையில் எந்த ஒரு பிரச்சனையுமே வராது. புதனோட வீட்டுக்கு குரு வர்றதுனால வேலையில் உயர்வை தான் பார்ப்பீங்க. வேலையில் நிறைய அனுபவங்களை கற்றுப்பீங்க. அதுக்கான பயிற்சியை பெற போகிறீங்க. கடமைகளை சரியாக செய்யறதுனால இன்னும் அதீத நல்ல பலன்களை கன்னிராசி அனுபவிக்க முடியும். ஆனால் கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் கடமை தவறாதவங்களாம் கொஞ்சம் தாமதப்படுத்துவங்களை தவிர்த்து கண்ணும் கருத்துமாக வேலை செஞ்சு முடிப்பாங்க. ரிசல்ட் தானே உங்களுக்கு முக்கியம், ஓகேங்களா? அதே மாதிரி இந்த கன்னி ராசிக்காரங்க இந்த குருவோட அம்ச காலத்தில் விநாயக பெருமான அனுதினம் வழிபாடு செய்கிறதுமே சிறப்பான விஷயங்க.
அதாவது கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் கஷ்டமாக உழைக்கிறீங்க, கடினமாக உழைக்கிறீங்க. அதாவது 100 படி ஏறணும்னு உழைச்சா அங்கே ஒரு படி ஏறுறதே பெரிய பாடாக இருக்கு இல்லையா? இப்படி இந்த கடினமான உழைப்புக்கேற்ற உயர்வு கிடைக்கணும் அப்படின்னா, இதோட சிறிய முயற்சியுமே பெரிய அளவிலான மாற்றம் வரணும் அப்படின்னா விநாயகர் பெருமானோட வழிபாடு சிறந்த ஒரு வழிபாடுங்க. மேலும் கன்னிராசிக்காரர்களுக்கு கடந்த சில வருஷமாகவே நேரமே சரியில்லை. இதுதான் உண்மையான விஷயம். கண்டக சனியோட தாக்கம் இப்போ இல்லை. 6ஆம் பாவத்தில் குரு வர்றாரு. இப்போ உங்களுக்கு இருக்கிறது நன்மைன்னு பார்த்தோம் அப்படின்னா கேது வந்து ராசியிலிருந்து போயிட்டாரு. ராசி மீது கேது அமர்ந்ததுனால மனசில் தேவையில்லாத குழப்பங்கள் இருந்திருக்கும். ஏன் நிலைமை தடுமாறி போயிருக்கும். எதை செஞ்சாலும் குழப்பம், எதை செஞ்சாலும் பிரச்சனை, அட போடா அப்படிங்கிற அளவுக்கு மனசு வெறுத்து போய் கன்னிராசி உலா வந்துட்டு இருந்திருப்பீங்க. இப்படி தான் வாழ்க்கையே போயிட்டு இருந்திருக்கும். வியாபாரத்தில் சின்ன சின்ன தடைகள் வரும். அது வந்து உஷாராக இருந்தீங்க அப்படின்னா பெருசாக எந்த பாதிப்பும் கொடுக்க மாட்டோம். இது என்னோட இடம், சிறிதளவு பாதிப்பை கொடுப்பேன், பட் அந்த இடத்த பொறுத்த வரைக்கும் நீ உஷாராக இருந்துட்டேன்னா யாரையும் நம்ப வேண்டாம். உன் வேலையை கண்ணும் கருத்துமாக கால நேரம் பார்க்காம முடிச்சு வச்சுக்கிட்டேன்னா வேலையை கண்டிப்பாக நீ செய்கிற தொழில் வந்து சூப்பராக இருக்கும். வியாபாரம் பொருளை வந்துட்டு அனுசரித்ததுனால நமக்கு வருமானம் அப்படிங்கிறது நல்லா கிடைக்குங்க. கஸ்டமர் சேரும். இது எல்லாமே வந்து கட் அண்ட் ரைட்டாக நீங்கள் பண்ணிக்கணும். கன்னிராசி மேக்சிமம் கஷ்டப்படுறதுக்கு காரணம் என்ன தெரியுங்களா? எல்லாரையும் நம்புறது. அது முழுசாக மண், இது நம்புகிற மாதிரி நீங்கள் மண்ணை கூட பொண்ணுன்னு நம்பக்கூடியவங்க. அதனாலேயே நிறைய இடங்களில் கஷ்டம். இப்போ அதுக்கு ஒரு மாற்றம் வருதுங்க. குருவை பொறுத்த வரைக்கும் 4 மற்றும் 6ஆம் இடத்தை வந்து பார்க்கறதுங்கிறது நன்மைகளை அள்ளி தரக்கூடிய இடம். கடன் இருந்துச்சுன்னா கடன் அடைச்சிருவீங்க. பொருள் சேர்க்கக்கூடிய எண்ணங்கள் இருக்கா, அந்த எண்ணங்கள் இப்போ நிறைவேறும். பணம் கையில் தங்காத சூழல், கஷ்டப்பட்ட உங்களுக்கு இப்போ பணம் வந்து கையில் தங்கும். சேமிக்க தொடங்குவீங்க. நிறைய விஷயங்களில் முதலீடு செய்வீங்க. வண்டி வாகனம் வாங்குவீங்க. ஆடை உபகரணங்கள் சேர்க்கிற காலகட்டமாக இருக்குது. 6ஆம் பாவத்தை குரு பார்க்குறாரு. மிகப்பெரிய யோகங்கள் கிடைக்குங்க. கடன், நோய், மறைமுக எதிரிகள் இவங்க எல்லாமே விலக போகிறாங்க. இனி கன்னி ராசிக்காரர்களுக்கு நடக்கிறது எல்லாமே சாதகமாக தான் நடக்கும். கடனில் இருந்து விடுபடக்கூடிய அளவுக்கு, இந்த கடனை ஒரு பைசா கூட பாக்கி இல்லாமல் அடைக்கக்கூடிய அளவுக்கு கையில் வருங்க. மறைந்திருந்த நோய்கள் எல்லாமே வெளிக்கொண்டு வந்து அதற்கான தீர்வு காணக்கூடிய சூழ்நிலையும் இருக்குது. கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே ஆரோக்கியத்தின் மீது அக்கறை ரொம்ப கம்மியாக வச்சுருக்கக்கூடியவங்க.
நேரத்துக்கு தூங்க மாட்டீங்க. சதா நேரமும் ஏதாவது ஒரு சிந்தனையில் மூழ்கி இருப்பீங்க. என்னதான் புத்திக்காரகன் உங்களுக்கு அதிபதியாக இருந்தாலும் இந்த அளவுக்கெல்லாம் யோசிக்கக்கூடாது. கொஞ்சம் ரெஸ்ட் கொடுங்க, அளவாக யோசிங்க, அழகாக செயல்படுங்க. திட்டம் போடுறமே தவிர்த்து செயல்படுத்துறதுல நமக்கு கொஞ்சம் சோம்பேறித்தனம் வந்து இருக்குங்க. அதை வந்து நீங்கள் கொஞ்சம் மாற்றிக்கோங்க. இதை மாற்றிக்கிட்டாவே எதிரிகளை வெல்வதற்கான சூழ்நிலை ஏற்படும். அதற்கான முயற்சிகளில் இறங்குனா போதுங்க, வெற்றி உங்கள் பக்கம். இதே மாதிரி லட்சுமி நரசிம்ம வழிபாடுமே கன்னி ராசிக்காரர்களுக்கு சிறப்பான வழிபாடுங்க. தியானம் பண்ணுறது உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு மேம்பாடான வாழ்க்கையை நீங்கள் வாழ போகிறீங்க. பேச்சு, சகல காரியங்களையுமே சாதிக்கும் திறமை, அழகான தேகம், கவர்ச்சிகரமான பார்வை. ஒருத்தவங்களை பார்த்தாவே பார்த்த கணத்தில் அவங்க யார் என்னங்கிறதுல எடை போடுறதுல வல்லவர்கள் இந்த கன்னிராசிக்காரங்க. ஈஸியாக எடை போட்டுருவாங்க. டேய், நீ எவ்வளோ உருட்டினாலும் தெரியும்டா எனக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அடுத்தவங்களோட நடவடிக்கையிலேயே அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா அப்படிங்கிறத அக்யூரேட்டாக கண்டுபிடிச்சிருவீங்க. ஆமாம் ஆமாம், அது வேணால் உண்மைதான். ஆனால் எல்லா திறமையும் எங்களுக்கு இருக்குது, நல்ல புத்திசாலிங்க தான். ஆனால் ஏன் நாங்கள் மட்டும் தோற்று போயிட்டே இருக்கோம்? ஏன் நாங்கள் எல்லா இடத்துலையும் ஏமாந்துக்கிட்டே இருக்கோம்? இதை யார்கிட்ட கேட்குறது? கன்னி ராசிக்காரர்களே, எந்த தெய்வத்துக்கிட்ட கேட்குறது? உங்களை பார்த்து நீங்களே கேட்டுக்க வேண்டியதுதான். கண்ணாடி இருக்கா வீட்டில்? கண்மணியாட்ட போய் நின்றுக்கிட்டு இவ்வளவு புத்திசாலியாக ஏப்பா ஏன் நான் இப்படி இருக்கேன், ஏன் ஏமாந்து ஏமாந்து போகிறேன்னு நீங்களே கேட்க வேண்டியதான். காரணம் அதிபதி புதன். அதே புத்திசாலிங்க நீங்கள். நல்லது கடக்க தெரியும், நல்லது கெட்டது தெரியும், எங்கே அடித்தா எங்கே விழுங்கிறது எல்லாமே தெரியும். ஆனால் கொஞ்சம் சோம்பேறித்தனம், நிறைய கேர்லெஸ், இதனால் நிறைய இடங்கள்ல தோற்று போய் நிற்கிறீங்க. என்னன்னா பார்த்துக்கலாம், என்ன வந்தாலும் பார்த்துக்கலாம். இது வந்து கன்னி ராசிக்காரர்களுக்கு இல்லைன்னு யாராவது சொல்ல முடியுமா? முயல் மாதிரி வேகம் இருக்குது, ஆனால் ஆமையை பார்த்து பழிக்கக்கூடிய கணக்காக, அதாவது எல்லாரும் நமக்கு கீழே தான் அப்படிங்கிற நினப்போடு இருக்கீங்க. ஆனால் உங்கள் கண்ணை கொஞ்சம் தொடச்சிட்டு பாருங்கள், எல்லாரும் ஓடிட்டுருக்காங்க. உங்களுடைய உழைப்பு திறமை எல்லாத்தையும் தூக்கிட்டு நிறைய பேர் ஓடிட்டுருக்காங்க. இதை தெரியாமையே கண்மூடித்தனமாக இருக்கீங்க. அதில் ஒரு மாற்றம் வரணும். அதுக்கு தோதா, அதுக்கு ஊன்றுகோலாக இந்த ஜூன் மாதம் கன்னி ராசிக்காரர்களுக்கு இருக்க போகுதுங்க. எப்படின்னு கேட்குறீங்களா? கன்னி ராசியை போட்டிருக்கேன். ஜூன் மாதம் அப்படிங்கிறது எப்படி இருக்கும் தெரியுமா? காசு, பணம், துட்டு, மணி மணி இப்படி பாடக்கூடிய அளவுக்கு வாழ்க்கையே மாறப்போகுதுங்க. கேட்கவே நல்லா இருக்கே. ஒன்றும் தெளிவாக சொல்லட்டுமாங்க? எப்படின்னா உங்களுக்கு இந்த மாதத்தில் 4ஆம் இடத்துல 7ஆம் இடத்துக்கு அதிபதியான குரு பகவான் 10ஆம் இடத்துல வந்து உட்கார்றாரு. இந்த காரணமாக தான் கன்னிராசி பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் பல பேர் தாய்மை அடைவதற்கான யோகம் இருக்குங்க.
போகாத கோயில் இல்லை, பார்க்காத டாக்டர் இல்லை, செய்யாத வைத்தியம் இல்லைன்னு சொல்லி ரொம்ப நாளாக வருத்தப்பட்ட கன்னி ராசிக்காரர்களுக்கு குழந்தை பாக்கியம் இருக்குது. இரண்டாவது குழந்தை பிறக்கிறதுக்கான யோகம் கூட உண்டாகுதுங்க. அடுத்து குடும்பஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால புதிய உறவுகள்லாம் வந்து சேருங்க. இல்ல வாழ்க்கை மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்க போகுது. அடுத்து 8ஆம் இடத்துல சுக்கிரன் போகிறதுனால, அதாவது உங்களுடைய வாழ்க்கை துணை இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து உங்களுக்கு ஒரு கருத்து வச்சுருப்பாங்க, அவங்க ஒரு கருத்து வச்சுருப்பாங்க. இப்படி மாறுபாடு உண்டாக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. உங்களுடைய துணை வந்து உங்களை கண்காணிச்சுக்கிட்டே இருப்பாங்கங்க. அந்த கண்காணிப்பு அப்படிங்கிறது உங்களுக்குள்ள அந்யோன்யத்தை மேம்படுத்தும். நீங்கள் பயப்பட வேண்டாம். இது உத்தியோகத்தை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ராசிக்கு அதிபதியான குரு பகவான் 10ஆம் இடத்துல வந்து உட்கார்றாரு. வேலை இல்லாமல் திண்டாடுறவங்களுக்கும் நல்ல வேலை கிடைக்கும். ஆல்ரெடி பார்க்குற வேலை வந்து பார்த்திங்கன்னா நொந்து போய் இருக்குமா, இந்த வேலையெல்லாம் ஒரு வேலையா, விட்டுட்டு போயிடலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு தாராளமாக விட்டுட்டு வேறு வேலைக்கு மாறுங்க. நல்ல வேலை அமையக்கூடிய காலகட்டம், நல்ல சம்பளத்தோடு கிடைக்கக்கூடிய காலகட்டம். அடுத்ததாக சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் 15ஆம் தேதிக்கு பிறகு 10ஆம் இடத்துக்கு போகிறதுனால அரசு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. அரசாங்க உத்தியோகத்துக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கக்கூடிய கன்னி ராசிக்காரங்களா சிறப்பான யோகம் இருக்குங்க. முயற்சி பண்ணுங்க. பச்சை மையில கையெழுத்து போற்றலாம். அதே மாதிரி இடமாற்றம், அரசு துறையில் இருக்கவங்களுக்கும் நீங்கள் விரும்பிய இடத்துக்கான இடமாற்றம் கிடைப்பதற்கான யோகம் இருக்குங்க. அதே போல் நீங்கள் விரும்பிய நிறுவனங்களில் முக்கிய பொறுப்புகள் உங்களுக்கு வந்து சேரும். அதாவது நிர்வாக பொறுப்பு உங்களுக்கு வர்றதுங்கிறதே அமோகமான காலகட்டம் தாங்க இது. அடுத்தது தொழில் ரீதியாக 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் 10ஆம் இடத்துக்கு அதிபதியோடு சேர்றதுனால சந்தோஷமான காலகட்டமாக இருக்க போகுது. நல்ல வருமானம் உண்டாகுது, புதிய தொடர்புகள் கிடைக்கும், நிறைய வாடிக்கையாளர்கள் கிடைப்பாங்க. தொழிலில் முன்னேறக்கூடிய காலகட்டம். திருச்செந்தூர் முருகப்பெருமான வழிபாடு செஞ்சு தொழில் வளர்ச்சியும் ஏற்றத்தையும் பெறுவீங்க. இதோட ஆரோக்கியத்தையும் பொறுத்து இருக்குங்க. கன்னி ராசிக்காரங்க பலருக்கு நடுத்தர வயசுக்கு பின்னாடி ஆரோக்கிய குறைபாடு வரும். கடந்த சில வருஷமாகவே நிறைய ஆரோக்கிய குறைபாடுகளை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஏன் சில அறுவை சிகிச்சைகள்லாம் கூட நீங்கள் செஞ்சுருப்பீங்க. இந்த ரத்த அழுத்தம் இது போன்ற பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால ஆரோக்கியத்தில் ரொம்பவே கவனம் வச்சுக்கணுங்க. அடுத்தது மாணவர்கள் படிப்பில் நல்ல பலன்களை பெற போகிறீங்க. டிகிரி முடிச்சுட்டு இருக்கக்கூடிய மாணவர்கள் அதுக்கு மேலே அட்மினிஸ்ட்ரேஷன் தொடர்பான துறையை தேர்ந்தெடுக்கிறது, உயர் படிப்பு படிக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கும். இதோட குருவோட அனுகிரகம் இருக்கிறதுனால கன்னி ராசி கலைத்துறை நிறைய விஷயத்த பொருளாதாரத்தை தேர்ந்தெடுத்து இந்த மாதிரியான முன்னேற்றம் நிறைந்த காலகட்டமாக இருக்குங்க. குறிப்பாக இந்த ஜூன் மாதம் ஆரம்பிக்கும் போதே செவ்வாய் வந்து லாபத்தில் அமர்ந்திருக்கிறதுனால சனி பகவான் பார்க்கறதுனால இன்ஜினியரிங் படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதோட பெரிய வாய்ப்புகளுமே உங்களுக்கு வந்து சேரும். அடுத்து கலைஞர்களாக இருக்கீங்க அப்படின்னா, அரசியல் தலைவர்களாக இருக்கீங்க அப்படின்னா, கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூன் மாதத்தில் ஆரோக்கியத்தில் கவனம் வச்சுக்கோங்க, அது நல்லது. உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகளை மற்றவங்க தட்டி பறிக்கிறதுக்குமே நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. இதனால் கடுமையாக முயற்சி பண்ணி ஜெயிக்க வேண்டிய காலகட்டமாக இந்த காலகட்டம் வந்து இருக்குங்க. அடுத்து அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் சிறப்பான வாய்ப்புகள்லாம் வந்து சேரும். 9ஆம் இடத்துல சூரியன் வந்து அமர்றதுனால ரொம்பவே நன்மையான யோகம், கட்சி மாறக்கூடிய அமைப்பில் இருக்குது. குறிப்பாக 15ஆம் தேதிக்கு பிறகு முக்கிய பொறுப்புகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இதோடு இந்த மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு எதிர்கோள் அகலுது, பகை விலகுது, எதிலுமே வெற்றி கிடைக்குதுங்க. தன்னம்பிக்கை அதிகமாகுது. தகராறுலாம் வழக்கில் கூட உங்களுக்கு சாதகமான போக்கு வந்து காணப்படுதுங்க. நன்மை எது தீமை எதுன்னு சொல்லி கவலைப்படாமல் எதையுமே துணிச்சலாக செஞ்சு முடிக்க போகிறீங்க. உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு வீண் அலைச்சல் எல்லாமே குறையும். எடுத்த காரியங்களில் வெற்றி கிடைக்கும். உங்களுடைய எண்ணம் படியே எல்லாமே நடக்கும். தொழில் வியாபாரத்தில் இருக்கக்கூடிய போட்டிகள் குறையுது. உங்களோட செயல்பாடுகளில் இருக்கக்கூடிய தடை விலகுது. பண வரத்து வந்து கூடுதுங்க. தொழிலை விரிவாக்கம் செய்ய போகிறீங்க. அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இருக்கக்கூடிய மன வருத்தங்கள் மாறி சமூகமான நிலையெல்லாம் உண்டாகுது. கணவன் மனைவிக்குள்ளே இருந்த இடைவெளி குறையுது. வீட்டில் சுபகாரியங்கள் வந்து நடக்குங்க. திருமண முயற்சிகள் கைகூடி வரும். பிள்ளைகளால் பெருமை உண்டாகும். பெண் பிள்ளைகளை பொறுத்த வரைக்கும் சாதக பாதகங்களை பற்றி கவலைப்படாமல் எந்த ஒரு காரியத்தையுமே துணிச்சலாக செஞ்சு முடிக்க போகிறீங்க. எதிர்ப்புகள் விலகுது. எந்த ஒரு இதுலேயும் எதிரிகள்லாம் வந்து தலை தெறிக்க ஓடுவாங்க. குறிப்பாக கலைத்துறையில் இருக்கவங்க வந்து பேச்சு சௌகரியத்தினால காரியங்களை சாதிக்கக்கூடிய அமைப்பு வந்து இருக்குங்க. அதே மாதிரி அலைச்சல் குறையுது. பயணங்கள் போயிட்டு வருவீங்க. வீண் வாக்குவாதங்கள்லாம் தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. காரிய தாமதம் ஏற்பட்டாலும் சாதகமான பலன் கிடைக்கும். அரசியல் துறையில் இருக்க எதிர்பார்த்த காரியங்கள் வந்து இங்கே தங்கு தடை இல்லாமல் முடியுதுங்க. பகையை வச்சுக்கிட்டு இருந்தவங்கெல்லாம் பகையை மறந்து நட்பு கரம் நீட்டுவாங்க. இதோட நீண்ட நாட்களாக உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே குறைய ஆரம்பிச்சிடும். மன அழுத்தங்கள் குறைய ஆரம்பிச்சிடும். மன உறுதிகள் வந்து அதிகமாகுது. மாணவர்களுக்கு போட்டிகள் குறையுங்க. எதுலேயுமே வெற்றி பெறக்கூடிய எண்ணங்கள் மேலோங்கும். கல்வியிலும் முன்னேற்றம் ஏற்படுது. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது இந்த மாதத்தில் கன்னி ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட மாதமாக இருக்க போகுது, எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுன்னு பார்த்துட்டோம். இப்போ கன்னி ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத பார்க்கலாம். உத்திரம் நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம் முன்னேற்ற பாதையில் நடை போட்டு வரக்கூடிய உங்களுக்கு திட்டமிட்டு செயல்பட வேண்டிய மாதமாக பிறந்திருக்குங்க. கடந்த மாதம் இருந்துக்கக்கூடிய நெருக்கடியிலிருந்து கூட இந்த மாதம் இல்லாமல் போகும். இதில் அந்நியர்களால் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு முடிவு வருது. அரசு வழியில் இருந்த சங்கடங்கள் விலகுதுங்க. மனசில் ஒரு வித அச்சம் பயம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் அது பெருசாக உங்களுக்கு வந்து எந்த ஒரு பாதிப்பையுமே கொடுக்காது. பயம் இருந்தாலும் பாதிப்பு இல்லாமல் நன்மைகள் தான் அதிகமாகும். அதே மாதிரி கன்னிராசி ஆண்களுக்கும் பெண்களுக்கும், கன்னிராசி பெண்களுக்கும் ஆண்களுக்கும் எந்த ஒரு இருந்த தொல்லைகளில் விளங்குது. அடுத்தது வந்து சஞ்சாரம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு சாதகமாக இல்லைங்க. இதனால் ஷேர் மார்க்கெட் மற்றும் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் இது போன்ற விவகாரங்களில் கொஞ்சம் இழுபறியாக இருக்கும். அதனால் எதை செய்கிறதுனாலும் கவனமாக செய்யுங்க. அதே மாதிரி செவ்வாய் பகவானுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது வந்து லாபத்தை வழங்க முடியாமல் போகுது. இருந்தாலுமே ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் தன்னோட பார்வையினால் நன்மையை வந்து உங்களுக்கு கொடுக்குறாரு. எதிரிகளால் உங்களுக்கு ஏற்படுற இந்த தொல்லைகள் எல்லாமே விலக போகுது. புதிய சொத்து சேர்க்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து அமையுதுங்க. அவரோட பார்வையிலிருந்து நீங்கள் தப்பிக்கவே முடியாது. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல விஷயங்களை தான் கொடுப்பாரு. நீங்கள் இழந்த இழப்புகளை சரி கட்ட போகிறீங்க. அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உருவாகுது. பொருளாதார நெருக்கடிகள் நீங்க போகுதுங்க. சூரியன் பாக்கியஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ணுறதுனால வீண் செலவுகளெல்லாம் வந்து கட்டுப்படுத்துகிறாரு. அதே மாதிரி சிறு வியாபாரிகளை